குருவும் கயலும் இப்போ வேற லெவலில் வந்து இப்போ மாஸ் காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம குருவுக்கும் கயலுக்கும் இப்போ கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து இப்போ பல ட்விஸ்டாக தான் வந்து நடக்க போகுது. அதாவது இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற வழியே இல்லாமல் இப்போ நம்ம குரு இருந்துட்டு தீப்தியோட கழுத்துல தாலியை கட்டிட்டாங்க. அதுவும் நம்ம கயல் மேல இருக்கிற கோவத்துல தான் இது எல்லாத்தையுமே செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது கனவு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து இப்போ தெளிவாக தெரிய வரப்போகுது. இதை யாருமே வந்து இப்போ ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம கையில இருந்துட்டு அவ்வளோ வந்து இப்போ நம்ம குருவை லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கிறதுனால ஈஸியாக வந்து இப்போ எல்லா விஷயங்களும் நடந்து முடியுது. அதாவது நம்ம கயல் வந்து இப்போ நம்ம தீப்தியை வந்து அதாவது விட்டு கொடுத்துட்டோமே நம்ம குருவை அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு ரொம்ப வந்து இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கயல் கூட தான் நம்ம குருவுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போதைக்கு கனவு மட்டும்தான் வந்திருக்கு, வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது, அது மட்டும் இல்லாமல் நம்ம குருவுக்கும் கயலுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சா, அதாவது இது எல்லாமே கனவா இருந்து கல்யாணம் நடந்து முடிஞ்சா நீங்க எப்படி வந்து போயினா அதை ஃபீல் பண்ணுவீங்க? அதுவும் இந்த இடத்துல வந்து போயினா எப்படியாச்சும் வந்து நம்ம குரு இருந்துட்டு கயல் கழுத்தில் தாலி கட்டி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நினைக்குவாங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க, இந்த மாதிரிலாம் நடந்துச்சாடா, இதெல்லாம் உண்மையா அப்படின்ற அளவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். இதை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்த்ததும் இல்லை, இதுக்கப்புறம் எதிர்பார்க்க போறதும் கிடையாது. அதாவது என்ன நடந்தாலும் சரி, நம்ம குரு இருந்துட்டு கயல் தான் நமக்கு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ்டா தான் இருந்தாரு. ஆனா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தீப்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள்லாம் எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோலயே நம்ம சொல்லியிருப்போம். அதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வசமா வந்து சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்த கயலுக்கு இப்படி ஒரு வரப்பிரசாதமா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்கள் எல்லாமே நடந்து முடியுது. இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக தான் போயிட்டு இருக்கு. பட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் வந்து இப்போ ரொம்பவே சோகத்தில் இருக்காங்க. அதுவும் நம்ம குரு வந்துட்டு இவ்வளோ கோவத்தோடையும் ஆத்திரத்தோடையும் நீ இந்த கல்யாணத்துக்கு வந்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்களே, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அதாவது குரு வந்துட்டு கயலை சுத்தமாக மறந்துட்டாங்க. கயல் பண்ண ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா மனசுல வச்சுக்கிட்டு இப்போ பழி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வேற வழியே இல்லாம நம்ம குரு வந்துட்டு கயலோட கழுத்துல தான் தாலியை கட்ட வேண்டியதா போயிடுச்சு. ஆனா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா டிராமா. அதாவது நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா குருவை முழுசா தெரிஞ்சுக்கணும், முழுசா புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க செஞ்ச ஒரு மிகப்பெரிய டிராமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வெளியே வந்திருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தீப்தியிலிருந்து அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா, அதுக்கப்புறம் அதாவது அவங்க அண்ணன், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் பயங்கரமாக ஆக்டிங்கை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீப்தி இருந்துட்டு உங்கள் ரெண்டு பேரோட லவ்வை சேர்த்து வைக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பரான விஷயங்கள், சூப்பரான பரபரப்பான விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சு இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இதாயிட்டு இருக்கு. அதாவது தீப்தியோட கழுத்தில் தாலியை கட்டினது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அது கனவு தான் அப்படின்ற ஒரு விஷயம் அடுத்த 100வது எபிசோடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை பற்றி யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா கயலும் குருவும் ஒன்று சேரலையே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிமிஷம், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, நான் பேசிட்டு இருக்கேனே, அது வரைக்கும் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயலும் குருவும் ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த வீடியோவை முழுசாக பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், அது யார் யாரெல்லாம் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக தான் அப்படி கமெண்ட் பண்ண சொல்றேன். என்னடா அது இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கான், மறுபடியும் மறுபடியும் இதே வீடியோ போட்டிருக்கானேன்னு நினைக்காதீங்க. பட் என்ன பண்ணுறது, போட்டு தான் ஆகணும். நம்ம கயலும் குருவும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில் அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம குரு இருந்துட்டு இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் கிடையாது, அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள், அவங்க ஃபேமிலி சர்க்கிள், அதாவது குருவுக்கு ஃபேமிலி கிடையாது, ஆனால் ஃப்ரெண்ட்ஸையே ஃபேமிலி மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களோட சர்க்கிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா விஷயமுமே தெரிய வந்துருச்சு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ட்ராமா நடந்து கடைசியில் குரு வந்து பார்த்தீங்கன்னா கயலோட கழுத்தில் தான் தாலியை கட்டியிருக்காரு அப்படின்றத யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வேற லெவல் தான் சொல்லணும். ஏன்னா குருவும் கயலும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இல்லை, நான் இல்லை, எல்லாருமே இந்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 எபிசோட், அதாவது இது லாஸ்ட் எபிசோட் அப்படின்னு சொல்லிட்டு வேற வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லாஸ்ட் எபிசோட் எப்படிலாம் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு வெறியாக தான் இருக்கும். சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இது லாஸ்ட் எபிசோடோ இல்லையோ அப்படின்றத அப்புறம் பார்க்கலாம். ஆனால் இங்கே குருவும் கயலும் ஒன்று சேர்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா உண்மையுமே தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குரு வந்துட்டு தீப்தி கிட்ட சொல்லி தீப்தியை வந்து பார்த்தீங்கன்னா மனசு அவங்களா மாற்றலை, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தீப்தியை முடிவு எடுத்து தான் இப்போது கையில் உங்க கூட சேர்த்து வைக்கிறதுக்காக என்ன பிளான் வேணாலும் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அதாவது நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக லவ் பண்ணுறேன், பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லவ் வந்து எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களோட லவ் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த கல்யாண ஏற்பாடுகள் நடந்தது. இந்த கல்யாண மொத்த செலவையும் நம்ம குருவே ஏற்றுக்கிட்டது. இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வேற லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம அதாவது கயல் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த கல்யாணம் நிற்கும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு கூட தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம குரு இருந்துட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறாங்க. நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை விட்டு பாதியிலேயே கிளம்பி போறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அதாவது குரு வந்து பார்த்தீங்கன்னா தீப்தியோட கழுத்தில் தாலியை கட்டுறதை என்னால் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீப்தியே போய் கயலை கூட்டிகிட்டு வந்து இங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, நீ வந்து பார்த்தீங்கன்னா குருவை தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ நடிக்க வேணாம், உன்னோட மனசில் இருக்கிறத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்லிடலாம். ஏன்னா குரு இவ்வளோ பெரிய பிளானை பண்ணது, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று, உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஆனால் அந்த ஒரு விஷயத்துல நம்ம கயல் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்களோ, கயல் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம குரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒரு கஷ்டத்தை தாண்டி தான் இன்னொரு நல்லதுக்கு போய் சேர முடியும், ஸோ ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு போய் சேர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்றுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம குரு இருந்துட்டு இந்த அதாவது தீப்தி வந்து சொல்கிறாங்க, குரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, இப்படி கயல் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்களே அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கயல் வந்து அந்த ஒரு கஷ்டத்தையும் தாண்டி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட ஒன்று சேருவா பார்த்தீங்களா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டோம், இந்த உலகத்திலே இல்லாத அளவுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். ஆனால் இப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவளை கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா குருனா யாரு, குருவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ லவ் பண்ணியிருக்கோம், குருவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வந்து சின்சியராக லவ் பண்ணியிருக்கோம், குரு தான் நம்மளோட வாழ்க்கையே அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க உணர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேடையில் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்களோட கண்ணிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதுவும் கயலோட மனசுக்குள்ள நீங்கள் முழுசாக நிறைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட கண்ணை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி குருவும் வந்துட்டு அதாவது கயல் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக குரு இப்படி பண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி என்னை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நோவடிச்சிட்டிங்கல்ல, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில இருந்துட்டு குருவை கட்டி பிடிச்சி கதறி எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ அந்த சஞ்சீவ் இருந்துட்டு என்னடா நடக்குதுங்க, யாரா நீங்கெல்லாம், எப்படா இதெல்லாம் சாத்தியமாச்சு, தீப்தி நீ தானே வந்து பார்த்தீங்கன்னா குருவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்த, அதுவும் குரு மேல பைத்தியமா இருக்க குரு, அதாவது உனக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை அடையாம விட மாட்டேன். இப்போ குருவை உனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஆனா குருவை வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறாம இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வச்சுட்டு இருக்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேட்க ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் நம்ம தீப்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஒரு பாடமா வந்து பார்த்தீங்கன்னா அமையும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சது. தீப்திக்கு என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா தான் நினைக்கிறது வேணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலுமே கூட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது தானா வரணும். சரி ஓகே, நம்ம குரு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லவ்ல பிரேக்கப் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். பட் இப்போ அடுத்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம், தப்பே கிடையாது.
ஆனால் அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் வந்து குருவை மனசார விரும்பிட்டு இருக்காங்க. குரு வந்துட்டு கயல் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கணும், வேற யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், உங்கள் லவ்வரை எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு உங்களையே நீங்கள் வருத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அம்மாவும் நான் இருப்பேன், எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருக்குது, சொத்து இருக்குது, இது எல்லாமே இருக்குது, எதுவுமே இல்லாமல் இல்லை. ஆனால் ஒரு அன்பு காட்டுறதுக்கு ஒரு மனுஷன் வேணும், அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வலையில நான் விழுந்தேன், நீ என்ன பண்ணுற, உன்னோட பழைய லவ்லாம் மறந்துரு, ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்டிருக்காங்க. ஆனால் தீப்தி கேட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு சொல்லியிருக்காரு, இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா செத்தாலும் சாவனே தவிர எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்ச கயல், அதாவது கயலை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம கயலுக்கு இது ஒரு பாடமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு வந்துட்டு நம்ம கயலை லவ் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்ற விஷயம் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதே சமயம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம குரு வந்துட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி யோசிக்கவே இல்லை. அதாவது யோசிச்சாரு அப்படின்றத விட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை, அதாவது அவங்க அப்பா அம்மா, அதாவது தீப்தியோட அப்பா அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்வின்ஸ் பண்ணணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கு என்ன வழி இருக்க போகுது? ஒன்றும் வழி இல்லை. நம்ம தீப்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வழி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, நான் வந்து இவங்களெல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் பிரச்சனை கிடையாது, வேணா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கல்யாண செலவெல்லாம் கூட நானே ஏற்றுக்கிறேன், எல்லாத்தையுமே என் அப்பாவே பண்ணட்டும், எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் இந்த கல்யாண செலவு எல்லாத்தையுமே தான் ஏற்பாடு பண்ணி இந்த கல்யாணம் நடக்கணும், கயலோட கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாலியை கட்டணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பிளானு. இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல குரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலோட கழுத்தில், அதாவது கயல் வந்து குருவும் ஒன்று சேர மாட்டாங்க, தீப்தியோட கழுத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு தாலியை கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயம் எல்லாமே முடிஞ்சுது. அதாவது மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணது, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிக்கை வச்சது, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே இன்வைட் பண்ணது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்த எல்லாருக்குமே தீப்திக்கும் குருவுக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ப்ராசஸ் நடந்துமே கூட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி நடந்துச்சு, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பயங்கரமான விஷயம் நடந்துச்சு. கூட இருக்கவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளனா பார்த்துக்கோங்களேன், இதெல்லாம் கனவா நினைவான்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்க வந்து கிள்ளி பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சோம், ஆனால் எப்படிடா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு வந்துட்டு கயல் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள சண்டை வராதில்ல, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன புரிஞ்சுக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் கடைசியாக உங்ககிட்ட கேட்குறேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதில் சொல்ற, நீ வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன் இந்த கல்யாணம் நடக்காது, இல்லை அப்படின்னா இந்த கல்யாணம் நடக்கும், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு உனக்கு விருப்பமா இல்லையா, என்ன பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக கேட்குறாங்க. நம்ம கயலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் எப்படியாச்சும் எந்த ஒரு வகையிலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நின்றாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து ஆசையோடு வந்து இருந்துட்டு இருந்தேன். அதாவது அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துக்காக வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தும், நீங்களே இப்படியெல்லாம் பிளான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல குரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். எல்லா தப்புமே என் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து இப்படியே விட்டுருவோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இதில் செம்ம ட்விஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அது வந்து வார்த்தையால் சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே நம்ப முடியாது. பட் எபிசோடில் வேற லெவலில் நடக்க போகுது. அந்த எபிசோட் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சீனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஒவ்வொரு நிமிஷமும் என்னடா நடக்க போகுது, என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. ஏன்னா தீப்தியோட கழுத்தில் தாலியை கட்டுறதுக்காக குரு உட்காந்துருக்காரு. ஆனால் குருவும் கயலும் தான் நம்ம ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும், செம்மையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போகும். இந்த எபிசோட் வேற லெவலில் மாஸ் மரணம் காட்டுவாங்க. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீப்தியோட நிலைமை என்ன, தீப்தி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணாங்க, ஒண்ணுமே புரியலையடா அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம தீப்தி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட காதலன், அதாவது குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட காதலன் இல்லையா, எந்த அளவுக்கு நம்ம குருவை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா குரு இல்லைனாலும் பரவாயில்ல, குருவோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்படி வந்து புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா வழி அனுப்பி வைக்கிற ஒரு காதலி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புனிதமான காதல் நம்ம குருவோடது அப்படின்றதுனால தான் இந்த ஒரு விஷயம் எல்லாமே நடந்துச்சு. அதுவும் குருவோட நல்ல மனசுக்கு இப்பெல்லாம் நடந்தது உண்மையிலேயே சூப்பரான ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் கூட எனக்கு கயல் தான் முக்கியம், எனக்கு எவ்வளோ சொத்து பணம் காசு எது வந்தாலுமே பரவாயில்ல, ஆனால் கயல் மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதுனால தான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கயல் கூட சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நம்ம கயலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சது. நம்மளோட கதையில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் குரு கிடையாது, குருக்கும் தீப்திக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈஸியாக முடிஞ்சு சூப்பரான விஷயங்கள்லாம் நடந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணமும் நடந்து முடிஞ்சிச்சு. ஒரு பக்கம் தீப்தி பயங்கரமாக கண் கலங்குறாங்க. கயல், நீ ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட மறைச்ச, எதுக்காக மறைச்ச சொல்லு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அவ்வளோ சொன்ன குருவை பற்றி, அதாவது எந்த ஒரு காதலையும் அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருப்பா அப்படின்றத நான் வந்து பார்த்தீங்கன்னா உணர்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ ஃபீல் பண்ணிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். சரி, ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் பாய் ஃப்ரெண்டை நினச்சி நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் அது எதுவுமே கிடையாது. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா குருவை நினச்சி தான் அவ்வளோ உருகி இருக்க அப்படின்னும் போது எங்கிட்ட நீ ஓப்பனாக சொல்லியிருக்கலாம். ஏன்னா நான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பழகினேன், பட் நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பழகுன அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல மட்டும் இல்லாமல் குரு ஹாப்பி மேரிட் லைஃப், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் அதாவது இன்னும் 100 வருஷத்துக்கு சந்தோஷமாக வாழணும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சண்டை சச்சரவு இது எதுவுமே போடாமல் சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அது மட்டும் தான் எங்களோட வேலை, அது மட்டும் தான் எங்களோட ஆசை. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்தவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெருசு கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலே இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் நடந்ததுக்கு அதே வந்து பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். கயல், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குருவை தெளிவாக புரிஞ்சுக்கோ, இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் நடக்கும். குருவை பற்றி இப்போ நல்லா புரிஞ்சுட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து வாழ்றது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம தீப்தி இருந்துட்டு குரு நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி குட் பை சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே தீப்தி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் மாஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மெனக்கட்டு கல்யாண பொண்ணாகி, அதாவது தன்னோட வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாமல் நம்ம குருவையும் கயலையும் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாங்க இல்லையா, அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 100க்கு 100 மார்க் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எபிசோடில் யாரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் இப்போ தீப்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் தீப்தியோட நிலைமையிலேருந்து, அது மட்டும் இல்லாமல் தீப்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தீப்தி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். யாருமே அந்த மாதிரி செஞ்சிருக்கவே மாட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.